வணக்கம் friends. Westfacing westfacing மேற்கு பார்த்து ஒரு வீடு கட்ட போறீங்க. ஸோ அந்த வீடு வந்து வாஸ்துபடி இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் ஒரு வீட்டில் குடி இருக்கிறீங்க அல்லது வாடகை வீடு இல்லை கட்டுறதுக்கு பிளான் போட்டிருக்கீங்க, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மேற்க பார்த்த வீட்டிற்கு முன் முகப்பில் தலைவாசல் அட்ஜாயினிங்காக septictank போட்டிருக்கா, டிக் போட்டுக்கோங்க. மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலை தலைவாசல், அது நேர் எதிர்ப்புறத்தில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை, ஈசான மூலையில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை. ஒருவேளை அங்கே பூஜை அறை வைத்திருந்தாலும் சிறப்பு. அப்பா அம்மாவுக்கு ஆப்போசிட் சைடில் அக்னி மூலையில் kitchen, கன்னி மூலையில் ஃப்ரண்ட்டில் bedroom, அதுக்கு மேலே watertank வச்சுருக்கீங்க. அந்த பூஜை அறைக்கு அப்படியே ஈசானத்திலேயே வந்து borewell, மழைநீர் சேகரிப்பு sump இதை அமைச்சிருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீடு நல்லா இருக்கு. சனீஸ்வரன் ஈஸ்வரன், ஸோ அவர் நிறைய உங்களுக்கு கொடுப்பார். முக்கியமாக ஆரோக்கியத்தை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், நோயை கொடுக்க மாட்டார். ஏன்னாக்கா அவர் உங்களுக்கு திசை நடத்துறாருன்னா நைன்டீன் இயர்ஸ், பத்தொம்போதாம் நம்பர் ஃபண்டாஸ்டிக்கான நம்பர். ஸோ பத்தொம்போது ஆண்டுகள் நடத்துவார். ஒருத்தவங்களுக்கு பாருங்க, ஏழரை சனி, அஷ்டமத்து கண்ட சனி, இந்த காலங்களில் வந்து கல்யாணம் காட்சி நடக்கும், வேலை கிடைக்கும், குழந்தை கிடைக்கும். நோய் நொடிங்கிறது வந்து வர்றதுங்கிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னா மந்த புத்தியை கொடுக்கறதுனால. அதை நம்ம இன்னும் சரியாக நிர்வாகம் பண்ணி வாஸ்துபடி இருக்கிற வீட்டில் வசிச்சிட்டோம்னால் நிச்சயமாக மேற்க பார்த்த மாதிரியான ஒரு வீடு பொக்கிஷமான வீடு, உயர்வையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் நலத்தையும் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. நாளைக்கு இதை விட ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.